ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பகுதி 47இல் KANDHAR ALANKARAM பாடல் 46 நீ ஆன ஞான என்ற பாடலின் திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
யான ஞான வினோதந்தனை என்று நீ அருள்வாய். சேயான வேல் கந்தனே செந்திலாய் சித்திர மாதரல் உள் தோயா உருகிப் பருகி பெருகித் துவளும் இந்த மாயா வினோத மனோதுக்கமானது மாய்வதற்கே.
KANDHAR ALANKARAM பாடல் 46 நீயான ஞான வினோதம் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தெய்வ குழந்தை வடிவில் வேற்புடையனும் திருச்செந்தூரில் எழுந்தருளிருக்கும் கந்தப் பெருமானே, அழகிய பெண்களின் உடலை பற்றிய எண்ணத்தில் மூழ்கி அவர்களை நினைத்து உள்ளம் உருகி அதனால் காமம் மேலிட்டு வாடுகின்ற இந்த மாயாகிய விளையாட்டினால் உண்டாகிய மனத்துன்பமானது அழியும் பொருட்டு தேவரீருடன் அடியேன் இரண்டரக் கலந்து பதிஞான பேரானந்த நிலையை அடையும் நற்பேரினை அடியேனுக்கு எப்பொழுது தந்தருள்வீர் என்ற அழகிய கருத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு வழங்குவதில் பெறுகின்றேன். The song number 46 of KANDHAR ALANKARAM, நீ ஞான வினோதம், lyrics in English now.
யான ஞான வினோதந்தனை என்று நீ அருள்வாய். சேயான வேல் கந்தனே செந்திலாய் சித்திரமாதரல் உள் தோயா உருகிப் பருகி பெருகித் துவளும் இந்த மாயா வினோத மனோதுக்கமானது மாய்வதற்கே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.